நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro nambikkai jothidar. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது வெட்டிங் பார்ட்டி கல்யாண காமராணி. இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் நடக்குமா, ஒரு கல்யாணம் நடந்தா போதுமே, புருஷனோட குழந்தை குட்டியோட நல்லபடியா அவங்க வந்து குடும்பம் நடத்தினா போதுமே, வாழ்க்கை போனா போதுமே அப்படின்றதான் எல்லா பேரண்ட்டுக்கும் எல்லா பெற்றவங்களுக்கும் மனசுல ஒரு கவலையா இருந்துகிட்டு இருக்கும். பொண்ணை பெற்றவங்க எல்லாம் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு பாடுபடுறதும் அதுக்காக தான். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் என்னதான் கலிகாலமா இருந்தா கூட ஒரு பெண், அதுவும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்காங்க, ஐ மீன் ஒரு பொண்ணு ஒரு பையன் நினைக்கிறேன். அப்படி இருந்தும் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா முதல் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு 4-5 கல்யாணம் வேற வேற பேர்ல பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி என்னதான் கலிகாலமா இருந்தா கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா லிவ் இன் ரிலேஷன்ஷிப், அதாவது வந்து திருமணம் ஆகாமலே கல்யாணம் ஆகாமலே ஒரு ஆணும் பெண்ணும், வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்றது அப்படின்றது சொசைட்டில வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா வந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பா சொல்லணும், இன்னும் பர்டிகுலரா பாயிண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னாக்கா upper middle class, high class, rich people இவங்களுக்கு மத்தியில வந்து இது அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா ஒரு சாதாரணமா நடந்துகிட்டு இருக்குது. ஆனா middle class, lower middle class இதுல பாத்தீங்கன்னாக்கா இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ன்றது கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு 20-25 வயசுக்கு மேல ஒரு ஆணும் பெண்ணும் மனசு ஒத்து போறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல கொஞ்ச நாளைக்கு வந்து சேர்ந்து இருக்கிறாங்க, சேர்ந்து இருந்து அதுக்கப்புறம் வந்து செட் ஆச்சுனாக்கா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்டிஷன்ல இருக்காங்க. செட் ஆனா கல்யாணம் பண்றாங்க, இல்லைனாக்கா பிரிஞ்சு போறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நாடு வந்து கலிகாலன்றதுனாலன்றதுனால இல்லை, நாடு வந்து அந்தளவு வந்து ஒரு முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது மனித மனங்கள் முன்னேறிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். மனிதன் வந்து சந்திரனை தொட்டான், செவ்வாயை தொட்டான், வானத்தை தாண்டி போனான் அப்படின்னும் போது இன்னைக்கு பல விதமான மாற்றங்கள், விபரீதமான மாற்றங்கள், விபரீதமான மாற்றங்கள் இதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்குது. எப்போ ஒரு செல்போன் ஒருத்தன் கையில வருதோ, ஒருத்தி கையில வருதோ, அப்பவே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உலகத்துல வந்து என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுன்றது அந்த நொடியே தெரிய வருது. அதே மாதிரி பெரியவங்களால ஒரு வயசுக்கு பர்டிகுலர் வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பார்க்கக்கூடாதுன்னு, அறியக்கூடாதுன்னு, தெரிஞ்சிக்க கூடாதுன்னு தடை செய்து வைக்கப்பட்ட பல விஷயங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா செல்போன்ல வந்து அப்படி ஒரு ஃபிங்கர் டிப்பில் எல்லாமே வந்து தெரிய வருது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. இன்னைக்கு பசியாபம் போய் எல்லாத்தையுமே ஒரு புளியாபம் வந்துருச்சு. அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பெண், இது வந்து எந்த கேட்டகரியிலையுமே சேராம ஒரு பெண் இனத்திற்கே ஒரு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவுல ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையினால, ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு விதிவசத்தினால, ஏதோ ஒரு ஜாதக கட்ட அமைப்பு கோளாறுனால அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதுதான் மெயின், அதுதான் 100%. அந்த கட்டம் சரியில்லாதனால, கோச்சார கிரக சஞ்சார சூழ்நிலைகளால ஒரு பெண் வந்து ஒரு விபச்சாரி ஆகிறா அப்படின்னாக்கா அது அவருடைய தலையெழுத்து. ஆனா இது வந்து என்னன்னாக்கா விபச்சாரத்தை மிஞ்சின ஒரு விபச்சாரமாக இது நடந்துகிட்டு இருக்குது. என்ன நடந்தது? இட்ட உறவு 8 நாளைக்கு, நக்கின உறவு 4 நாளைக்குன்ற மாதிரி ஒரு மாதிரியா இல்லாம பல மாதிரியா பல கல்யாணம் பண்ணி பல புருஷன்களை பார்த்தாலும் எல்லாமே எல்லாருமே 4-8 நாளைக்கு தானே. கண்டாங்கி சேலை கல்யாண ராணிக்கு லக்னாதிபதி நீச்சம், 2 என்கின்ற குடும்ப ஸ்தானாதிபதி 8 என்ற அஷ்டமத்துல குருட்டாம்போக்குல 5க்கும் 8க்கும் உடைய கற்பு அண்ட் கலத்திர ஸ்தானாதிபதியும் நீச்சமாகி வக்கரமானதோட பெண்களுக்கே நேரக்கூடாத 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி மட்டும் உச்சமோ உச்சம். அதனாலதான் இழுத்து புடிச்சு இழுத்து புடிச்சு நிறுத்தி வச்சாலும் சொருகி வச்சாலும் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போச்சுதே. ரியல் ஸ்டோரி வந்து ராஜா முத்தையா ஆஸ்பத்திரியில வந்து தொடங்குது, வெளிச்சத்துக்கு வருது. அங்க ஒருத்தரை, ஒரு அப்பாவிய லட்சுமின்ற சொந்த பேரை மறைச்சு வேற ஒரு பேர்ல கல்யாணம் பண்றாங்க. அந்த கல்யாணத்துக்கு தடபுடலா வந்து மாப்பிள்ளை வீட்டுல வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க இல்லையா, சோசியல் மீடியாவினா எல்லாம் போடுறாங்க, போட்டு விடுறாங்க. இதை பார்த்துட்டு பக்கத்துல சீர்காழியில் இருக்க ஒருத்தர் வந்து, அவருக்கு அநேகமா ஒரு 35 வயசு இருக்கும் போல இருக்கு. இல்ல இல்ல இது என் ஒய்ஃபு, என் கூட கல்யாணம் பண்ணி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷம் குடும்பம் நடத்திட்டு அதுக்கப்புறம் ஆள் வந்து அப்ஸ்காண்ட் ஆயாச்சு அப்படின்னு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதை பேஸ் பண்ணி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சிதம்பரத்துல கல்யாணத்தன்னைக்கு வந்து என்கொயரி பண்ணா, அதுவும் கடந்த தை மாசம் முதல் முகூர்த்தம் ஜனவரி 20ஆம் தேதியே கல்யாணம். பத்திரிகைனா அடிச்சு தடபுடலா பண்ணியிருக்காரு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. அதனாலதான் இந்த குட்டு வெளிப்பட்டது. போலீஸ் வந்து விசாரிச்சு கொண்டு போய் பக்குவமா விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிச்சாக்கா வரிசையா கொட்டுதெல்லாம். அந்த சீர்காழிக்காரர் கம்ப்ளைண்ட் கொடுத்த மாதிரி அவரு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஆள் வந்து அதுக்கப்புறம் வந்து எஸ்கேப்பு. அதுக்கு முன்னாடி பார்த்தாக்கா 2-3 கல்யாணம். இதுல ஒரிஜினலா பார்த்தாக்கா 2010 அதுக்கு முன்னாடியே பார்த்தாக்கா கல்யாணம் பண்ணி 2 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் வந்து இறந்துருக்காரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா வந்து இந்த வேலையே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் பேர் லக்ஷ்மின்னு போடுறாங்க. அது லக்ஷ்மியா என்னன்றது அந்த அம்மாவுக்கு தான் வெளிச்சம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன ராசியா இருப்பாங்க, என்ன நட்சத்திரமா இருப்பாங்க, எந்த லக்னமா இருப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டா நம்மளும் வந்து அந்த ராசி அந்த நட்சத்திரம் அந்த லக்னம் கிட்ட வந்து உஷாரா இருக்கலாமே அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைக்கலாம். ஆனால் 27 நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரமும் பாதகம் இல்லை, தப்பும் இல்லை. எந்த ராசியும் பாதகமும் இல்லை, தப்பும் இல்லை. எந்த லக்னமும் பாதகமும் இல்லை, குறையும் இல்லை, தப்பும் இல்லை. அப்புறம் என்னதான் பிரச்சனை? இப்ப என்னதான் ராசி, என்னதான் நட்சத்திரம், என்னதான் லக்னம் இந்த அம்மா இந்த சீட்டிங் பார்ட்டி கல்யாண ராணி அப்படின்னீங்களா, அது ஒன்னே ஒண்ணுலதான் தப்பு. அது இந்த திருமண வீராங்கனை பிறந்த நேரத்து கட்ட அமைப்பு. அதாவது ஒரு குழந்தை பிறந்த நேரத்துல ஜாதகம் கணிக்கிறாங்க பாருங்க, இத்தனாம் தேதி, இந்த மாதம், இந்த வருடம், இத்தனை மணிக்கு, இந்த ராசியில, இந்த நட்சத்திரத்துல, இந்த யோகத்துல, இந்த திதியில இந்த குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு கணிக்கும் போது அந்த ராசி நட்சத்திரம் அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி அந்த 9 கிரகங்கள் நிக்குது பாத்தீங்களா கட்டமைப்பு, அதுலதான் பிரச்சனையே. இதுதான் இலைமறைவு, காய்மறைவு, கனிமறைவு, தலைமறைவு, கிரக கோச்சார கட்டங்கள் மறைவு. அதாவதுங்க எந்த ஒரு ராசியும் எந்த ஒரு நட்சத்திரமுமே 27 நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரமும் பாதகமான நட்சத்திரமே இல்லை. நீங்க பாதகமான நட்சத்திரம்னு ஒண்ணு சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மகா மட்டமான, மகா மோசமான, மகா கேவலமான நட்சத்திரம் சார் இது. இதுல பிறந்த வாழ்க்கையில வந்து லோல் பட்டு லொங்கப்பட்டு கஷ்டப்பட்டு இன்னமும் போராடிட்டு இருக்கிறேன். கைக்கு வாய்க்கும் தான் என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. ஒரு சொந்த வீடு இல்லை, சொந்த மண் இல்லை, ஒரு சொந்தமா ஒரு வண்டி இல்லை, வாகனம் இல்லை, சொந்தமா சொல்லிக்கிறதுக்குன்னு ஒரு பொண்டாட்டி இல்லை, ஒரு சொந்தமா சொல்லிக்கிறதுக்கு ஒரு புருஷன் இல்லை. ஏண்டா பிறந்தோன்ற மாதிரி என் வாழ்க்கை போகுது சார். அவ்வளவு மகா மட்டமான என் நட்சத்திரம் சார்னு நீங்க ஒரு நட்சத்திரத்தை சொன்னீங்கன்னா அந்த நட்சத்திரத்திலேயே ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் பலே பலே சூப்பர் அப்படின்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. 27 நட்சத்திரம் தாங்க, அஸ்வினியில இருந்து ரேவதி வரைக்கும். இதுல எந்த ஒரு நட்சத்திரமுமே ரியலாவே சொல்றேன் சகோதரா சகோதரி, பாதகமே இல்லை, எல்லாமே சாதகமான நட்சத்திரங்கள் தான். இதுல என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா, அப்புறம் ஏன் மனிதர்கள்ல இத்தனை ஏற்றத்தாழ்வு? ஏன் ஒரு பொண்ணு ஒன்னா பிறந்து அந்த பெண் இனத்திற்கே இழுக்கு ஏற்படுத்துற மாதிரி இந்த மாதிரி கல்யாணம் மேல கல்யாணம் வேற வேற பேரை சொல்லி கல்யாணம் பண்ணி பணத்துக்காகவா, இல்ல சொகுசான வாழ்க்கைக்காகவா, இல்ல ஒரு சுகமான வாழ்க்கைக்காகவா, இல்ல ஒரு ஆண் சுகத்துக்காகவா, எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கட்டங்கள், அந்த பிறக்கும் போது அமைகிற அந்த கட்டங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுதான் ஒரு மனிதனை வந்து நல்லவனாகவும் கெட்டவனாகவும் ஆக்குதே தவிர எந்த ஒரு ராசியும் எந்த ஒரு நட்சத்திரமும் எந்த ஒரு லக்னமுமே யாரையுமே ஒரு நல்லவனாகவும் கெட்டவனாகவும் ஆக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. யாரு பெத்த பொண்ணோ இதுவும் ஒரு பொண்ணு அப்படின்ற மாதிரி ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னான நன்னயம் செய்து விடல் அப்படின்ற மாதிரி, உனக்கு துன்பம் இழைத்தவர்களுக்கும் நீ நன்மையை செய்கின்ற அந்த அடிப்படையில இந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னாக்கா 4 கிரகம் நீச்சம், 4 கிரகம் வக்கரம், 1 கிரகம் உச்சம் அப்படின்ற ரீதியில இருக்கிறதுனாலதான் ஒரு நார்மலா இருந்த ஒரு சாதாரணமா இருந்த ஒரு பொண்ணு இன்னைக்கு சீட்டிங் பார்ட்டி கல்யாண காமராணியா உருமாறி மீடியாவில உலாத்திட்டு இருக்கு, மீடியாவில பேர் கெட்டுச்சு. இந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்க மட்டும் இவங்க தான் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி இல்லை, இவங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க, இதுக்கப்புறமும் வருவாங்க.
இந்த ஜாடையில், இந்த ரேஞ்சில், இந்த சாயல்ல இதுக்கப்புறமும் வருவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சமுதாய சீரழிவுன்னு இல்லை, சமுதாயத்தில் வந்து சொசைட்டியில் வந்து எல்லாரும் எப்படி விழிப்புணர்வோட உஷாரா இருக்கணும் அப்படின்றதுக்கு, ஏமாறாம இருக்கணுன்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இந்த வர செய்திகள் வந்து இதை வந்து காமிக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நம்மளும் இந்த பதிவை போடுறோம். நம்ம யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இந்த பதிவை போடல. இன்னைக்கு வந்து பேப்பர் மீடியால வந்து, டிவி மீடியால வந்து, சோசியல் மீடியால வந்து, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் தான், இன்ஸ்டாகிராமு, அது இது, லொட்டு லொஸ்க்கு, ட்விட்டர் எல்லாத்துலேயுமே வந்து அந்த அம்மா போட்டோ போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு போட்டதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அவங்க இந்த மாதிரி ஆனதுக்கு ஒரு விதத்துல அவங்களுடைய அந்த ஜனனகால ஜாதக கட்டமைப்பு தான் காரணம். ஸோ ஏமாந்தவங்க, ஏமாந்த அப்பாவிகள் பரிதாபம். அந்த பாவம் இந்த அம்மாவை சேரும். அதனாலதான் சொன்னேன், காஞ்சிபுரம் காசி ராமேஸ்வரம் போய் தலையை முக்கி தண்ணி காட்டு. இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, ஜென்ரலா ஜூன் போனால் ஜூலை காற்றே, கண் பார்த்தால் காதல் காற்றே, பூ பூத்தால் தேன் வருமே, பெண் பார்த்தால் தீ வருமே, நாச்சி தோணலையே, ஏதாச்சி தெரியலையே, நட்பாச்சி லவ் இல்லையே, லவ்வாச்சி நட்பில்லையே, நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் பையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. ஓ மொத்த கூத்துகள் யாருக்காக, மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான். அன்பே ஜூன் போனால் ஜூலை காற்றே, கண் பார்த்தால் காதல் காற்றே, பூ பூத்தால் தேன் வருமே, பெண் பார்த்தால் தீ வருமே, என்னாச்சி தோணலையே, ஏதாச்சி தெரியலையே, நட்பாச்சி லவ் இல்லையே, லவ்வாச்சி நட்பில்லையே, நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் பையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோழா மொத்த கூத்துகள் யாருக்காக, மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான். அன்பே அந்த ரேஞ்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ சகோதரா சகோதரி, இந்த மாதிரி சீட்டிங் பண்ணுறவங்க, ஃப்ராடு பண்ணுறவங்க, அடுத்தவங்க வயிற்றுச்சலை குட்டிக்கிறவங்க, அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறவங்க, அடுத்தவன் பொழப்ப கெடுக்கிறவங்க, இல்லை அடுத்தவ பொழப்ப கெடுக்கிறவங்க, அடுத்தவ வாழ்க்கையை கெடுக்கிறவங்க, அடுத்தவனோட சாபத்தையும் பாவத்தையும் கையேந்திரவங்க, இவங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராசி, இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த லக்னம்னு சொல்லி அந்த ராசி, அந்த நட்சத்திரம், அந்த லக்னத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட வேண்டாம், கேவலப்படுத்த வேண்டாம். ஏன்னா ஒருத்தருக்கு அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்துல டவுனா இருப்பாங்க, அதே இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து டாப் டக்கர் டபிள்யூல தூக்கல்ல இருக்கும், எங்கேயோ இருக்கும், ஏதோ ஒரு ரேஞ்சில் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனின் ஏற்றத்திற்கும் தாழ்விற்கும், ஸோ நம்ம இறுதியா சொல்ல வர்றது என்ன அப்படின்னாக்கா, ஒரு மனிதனின் ஒரு மனுஷியின் ஏற்றத்திற்கும் தாழ்விற்கும் ஒரு ராசியோ ஒரு நட்சத்திரமோ ஒரு லக்னமோ பொறுப்பாகாது, காரணமாகாது. அவர்கள் பிறந்த நேரத்தில் அமைகின்ற அந்த கோச்சார கிரக கட்ட அமைப்பு, அந்த ஜனனகால ஜாதகம், அதுதான் இறுதியானது. அதுவே அவர்களுடைய நல்லதுகளையும் கெட்டதுகளையும் வெளி உலகத்துக்கு கொண்டு வரும். எதுக்கு கல்யாணம் ஆன ஒரு தம்பதிக்கு வந்து நல்ல நேரம் பார்த்து சாந்தி முகூர்த்தத்துக்கு உள்ள அனுப்புறாங்க அப்படின்றது இப்ப தெரியுதா உங்களுக்கு? அந்த சாந்தி முகூர்த்தம்ன்றது என்னதான் கணவன் மனைவியாகவே ஊரறிய உலகறிய அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி வளர்த்து கெட்டி மேல முழங்க மஞ்சத்தாளி கட்டிட்டா கூட அந்த ஆணும் பெண்ணுமான இருவரும் கல்யாணத்திற்கு பிறகு கல்யாணத்துல கணவன் மனைவி ஆனது பின்னே ஏன் அந்த சாந்தி முகூர்த்தம்ன்ற பேர்ல அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கறதுக்கு அந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு ஒரு நல்ல நேரம் பார்க்கிறாங்க. ஏன்னா அவங்க சேர்ற நேரம், அவங்க கூடுற நேரம் ஒரு நல்ல நேரமா இருந்தாதான் அதுல உருவாகிற அந்த கரு ஒரு நல்ல நேரத்துல பிறக்கும். புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சு நடந்துக்கங்க. ஸோ முன்னோர்கள் ஏற்படுத்தின வழிவகைகள் வழிமுறைகள் அனைத்துமே நமது நன்மைக்காகத்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சீட்டிங் பண்ணி ஃப்ராடு பண்ணி அடுத்தவங்க வயிற்றுல கூட்டிக்கிட்டு அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறவங்க அவங்க என்ன பாவம் என்ன சாபம் வாங்கணுமோ என்ன தண்டனை அனுபவிக்கணுமோ அதான் ஆண்டவன் கொடுப்பாரு. சட்டம் தன் பணியை செவ்வனே செய்யும். அதுவும் அவங்களுக்கு ஜாதகத்துல அந்த கட்டத்துல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, motivational astro and Nambikkai Jothidar.